ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஏப்ரல் 21, 2025. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். உங்களுடைய இதயங்களில் பிரேம ஜோதியை ஏற்றி வைத்து அது நாளுக்கு நாள் புத்தொளியுடன் பிரகாசிக்க செய்வதற்காகவே நான் வந்துள்ளேன். நான் எந்த ஒரு குறிப்பிட்ட தர்மத்தின் சார்பாகவும் பேசுவதற்கு வரவில்லை. வேறெந்த மத பிரிவுகள், சமய நெறிகள், பிற நோக்கங்கள் போன்றவற்றின் விளம்பரத்திற்காகவும் வேறு எந்த சித்தாந்தத்தை பின்பற்றுவோரை சேகரிப்பதற்காகவும் நான் வரவில்லை. சீடர்கள் அல்லது பக்தர்களை என்னிடமோ அல்லது வேறு எங்கோ ஈர்க்கும் திட்டம் எதுவும் என்னிடமில்லை. உலகளாவிய ஏகத்துவ மதம், ஆத்ம தத்துவம், பிரேம மார்க்கம், அன்பின் கடமை, அன்பு செலுத்த வேண்டிய கடமை ஆகியவற்றை பற்றி உங்களுக்கு எடுத்துச் சொல்வதற்காக வந்துள்ளேன். எல்லா இதயங்களும் ஒரே இறைவனால் தான் ஊக்கப்படுத்தப்படுகின்றன. எல்லா மதங்களும் ஒரே இறைவனைத்தான் போற்றுகின்றன. எல்லா மொழிகளிலும் உள்ள திருநாமங்களும் மனிதன் கண்டு உணரக்கூடிய எல்லா வடிவங்களும் ஒரே இறைவனைத்தான் குறிக்கின்றன. மேலும் அவனை போற்றுவதற்கான மிகச்சிறந்த வழி பிரேமையே என்பதை நம்புங்கள். எல்லா பிரிவுகள், எல்லா நாடுகள் மற்றும் எல்லா கண்டங்களிலும் உள்ள மனிதர்களுக்கிடையே அந்த ஏக பாவத்தை வளர்த்து கொள்ளுங்கள். நான் அருளும் பிரேமையின் அருட்செய்தி இதுவே. நீங்கள் இந்த அருட்செய்தியை உங்கள் இதயத்தில் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என நான் விரும்புகிறேன். தெய்வீக அருளுரை, ஜூலை 4, 1968. உங்களுடைய பிரேமை என்னிலும் என்னுடைய பிரேமை உங்களிலும் பிரதிபலிக்கின்றது. நான் உங்களுடைய பிரேமையை ஏற்றுக்கொண்டு என் பிரேமையை உங்கள் அனைவரின் மீதும் பொழிகின்றேன். பிரேமையே நம் அனைவரையும் பிணைக்கும் சக்தியாகும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்ய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.